இன்றைக்கி நாம் ஹெல்த்தி சமையலில் கேழ்வரகு முருங்கைக்கீரை அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கேழ்வரகு மாவு, முருங்கைக்கீரை, 4 வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, 10-12 பல் பூண்டு எடுத்து வச்சுக்கணும். ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுக்கணும். ஒரு பவுலில் கேழ்வரகு மாவு எடுத்துட்டு அதில் சேர்க்குறதுக்காக ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி அது பூண்டு உரித்து வச்சுக்கிறத போட்டுக்கணும். 4 வரமிளகா போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வாசனை வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதங்கினதும் எடுத்து ஆற வைக்கணும். அப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி அதில் முருங்கைக்கீரை போட்டு லைட்டாக வதக்கி எடுக்கணும். முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாகவும் நம்ம மாவு கூட சேர்த்து பிசையலாம். நான் இன்றைக்கி முருங்கைக்கீரையை லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறேன். லேசாக வதக்கி எடுத்தால் போதும். முருங்கைக்கீரை ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கினதும் எடுத்து மாவு கூட நம்ம சேர்த்து பிசைகிறதுக்காக மாவு கூட சேர்த்துக்கலாம். வதக்கி வச்சிருக்கிற வரமிளகா, பூண்டு, சோம்பு இது சின்ன மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதை மாவு கூட போட்டு பிசையணும். நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு உப்பு போட்டுக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுக்கணும். தேவையான அளவு தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசையணும். அப்போ தான் நமக்கு அடை தட்டுறதுக்கான பதம் வரது வரைக்கும் கரெக்டாக பிசைய முடியும். நம்ம பிசையும் போதே நமக்கு இது அடை தட்டுற பதம் நமக்கு தெரியும்.
பிசைஞ்சு உருண்டையிலாக பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து அதில் இதை அடையாக தட்டி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லை சூடு பண்ணி அதில் போட்டு மூடி எடுத்து மூடி வைக்கணும். அப்போ கொஞ்சம் அடை வந்து சாஃப்டாக ஆகும் வேகும்போது. மறுபக்கம் திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக விட்டு எடுக்கணும். சிம்லேயே வச்சு வேக வைக்கணும். அப்போ தான் அடை நல்லா வெந்து பச்சை வாசனை போய் நல்லா வெந்து கிடைக்கும். இது ரொம்ப சத்துள்ளது. நாம் அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துகிட்டே இருந்தோம்னா நிறைய சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். இதில் அதிகமாக கால்சியம் இருக்கிறனால எலும்பையும் பற்களையும் நல்லா வலுப்படுத்தி கொடுக்கும். ஜீரண மண்டலத்தையும் ஆரோக்கியமாக வச்சுக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறதுக்கு உதவி பண்ணும். உடல் சூடு நல்லா குறையிறது தெரியும் இதை நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறப்போ. நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் டிஃபனாக எடுக்கும்போது இது நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்க இது உதவி பண்ணும். ஜீரண சக்தியை நல்லா மேம்படுத்தி கொடுத்து குடலை சுத்தமாக இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறனால மூளை செயல்பாட்டையும் நல்லா மேம்படுத்தி இது கொடுக்கும். குறிப்பாக இரத்த சோகை இருந்துச்சுன்னா அது வந்து ஹீமோகுளோபினோட அளவை அதிகரித்து கொடுத்து இரத்த சோகையே இல்லாமல் பண்ணும். இந்த டிஃபனை நம்ம அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா. டயபெட்டிஸ் முக்கியமாக இது கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை வந்து இது கட்டுப்படுத்த ரொம்ப உதவி பண்ணும். அதனால வாரத்தில் ஒரு